சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்ற பழமொழியை நாம் எல்லோரும் கேட்டிருப்போம். அதன் பொருள் என்ன என்று பார்க்கலாமா? சிறு துரும்பு கூட பல் இடுக்கில் சிக்கியிருப்பதை அகற்ற உதவும். எதையும் அலட்சியப்படுத்தக்கூடாது. எதுவும் யாரும் ஏதோ ஒரு நேரத்தில் நமக்கு உதவியாக அமைந்து விடலாம் என்பதுதான் அதன் பொருள். இந்த பழமொழிக்கு தொடர்புடைய கதையை கேட்கலாமா? ஒரு சிறிய நகரம் ஒன்றில் குமார் என்ற இளைஞன் ஒருவன் இருந்தான். அவன் 10ஆம் வகுப்பு படித்து கொண்டிருந்த போது அவன் பெற்றோர் இறந்துவிட்டனர். உறவினர் எவரும் இல்லை. குடியிருக்க சிறிய வீடு மட்டும் இருந்தது. வேலையும் கிடைக்கவில்லை. ஏதாவது வியாபாரம் செய்யலாம் என்றால் பணமும் இல்லை. அவனிடம் அனுதாபம் கொண்ட ஒருவர் ஒரு யோசனை கூறினார். பக்கத்து ஊரில் ஒரு செட்டியார் இருக்கிறார். வியாபாரம் செய்ய கடன் கொடுப்பார். பிறகு வட்டியோடு அசலையும் சேர்த்து கொடுக்க வேண்டும். அவரிடம் சென்று கேட்டுப்பார் என்று கூறினார். மறுநாள் மிகுந்த உற்சாகத்தோடு செட்டியாரை காணச் சென்றான் குமார். அந்த நேரத்தில் செட்டியார் ஒருவனை கோபித்து கொண்டிருந்தார். அவன் செய்த வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டதால் அசலும் வட்டியும் கொடுக்கவில்லை என்று பேச்சில் தெரிய வந்தது. மேலும் முதலை இழக்கும்படியான வியாபாரத்தை எந்த முட்டாளாவது செய்வானா? திறமைசாலியாக இருந்தால் இங்கே கிடக்கும் செத்த எலியை கொண்டே பணம் சம்பாதித்து விடலாம் என்று கடுமையாக பேசினார். அவனும் பிறகு வருவதாக கூறிவிட்டு போய்விட்டான். பிறகு செட்டியார் குமாரை ஒரு பார்வை பார்த்தார். நீ எதற்காக வந்திருக்கிறாய் என்பது போலிருந்தது அவர் பார்வை. குமார் புத்திசாலித்தனமாக, எனக்கு கடன் எதுவும் வேண்டாம், அங்கே மூலையில் கிடக்கிற செத்த எலியை கொடுத்தால் போதும் என்றான். தாராளமாய் எடுத்துச் செல் என்றார் செட்டியார். குமார் செத்த எலியை எடுத்துக்கொண்டு சென்றான். குமார் கையிலிருந்த எலியை பார்த்த ஒரு கடலை வியாபாரி தான் வளர்க்கும் பூனைக்கு இரையாகுமே என்று நினைத்து செத்த எலியை வாங்கி கொண்டு ஒரு அலாக்கு கடலையை கொடுத்தான். குமாரும் கடலையை வீட்டுக்கு கொண்டு வந்து வறுத்து அதோடு ஒரு குடத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு போய் ஊருக்கு வெளியே மரத்தடியில் உட்கார்ந்தான். கடுமையான வெயிலில் விறகு வெட்டி கொண்டிருந்த விறகு வெட்டிகள் சிலர் களைப்பு மிகுதியால் இளைப்பாற மரத்தடியில் அமர்ந்தனர். அவர்களுக்கு கொஞ்சம் கடலையும் ஒரு குவளை தண்ணீரும் கொடுத்தான். அவர்கள் மகிழ்ச்சியோடு ஆளுக்கு 2 விறகு கட்டைகளை கொடுத்துவிட்டு சென்றனர். கிடைத்த விறகு கட்டைகளை சுமந்து சென்று விறகு தொட்டிலில் விற்று பணம் பெற்று சென்றான். குமார் மீண்டும் அந்த பணத்துக்கு கடலை வாங்கி வறுத்து விற்று அதையே தொடர்ந்து செய்து கொண்டிருந்தான். விறகு வெட்டிகள் பலரும் அவனுக்கு வாடிக்கையாளர்கள் ஆனார்கள். தினமும் அவனுக்கு கிடைத்த விறகுகளில் ஒரு பகுதியை விற்று மீதியை வீட்டில் சேமித்து வைக்கலானான். விறகுகள் வீட்டில் மலை போல் குவிந்தன. திடீரென்று அந்த ஊரில் அடைமழை பெய்யத் தொடங்கியது. விறகு தொட்டில்களில் இருந்த விறகுகளெல்லாம் தீர்ந்துவிட்டன.
விறகுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. விலையும் அதிகமாகியது. குமார் தன் வீட்டில் சேமித்து வைத்திருந்த விறகுகள் அனைத்தையும் நல்ல விலைக்கு விற்றதால் பணம் நிறைய கிடைத்தது. சேமித்த தொகையை மூலதனமாக கொண்டு சிறிய வியாபாரம் ஒன்று தொடங்கினான். பிறகு அது வளர்ந்து பெருகி பெரிய வியாபாரியானான். ஒரு நாள் யாரால் இந்த அளவுக்கு முன்னேறி பணம் சம்பாதித்தோம் என்பதை நினைத்து பார்த்தான் குமார். பிறகு வெள்ளியினால் ஒரு எலி செய்து அதை அந்த செட்டியாரிடம் கொண்டு போய் கொடுத்து வணங்கி நின்றான் குமார். அதை பார்த்ததும் செட்டியாருக்கு ஒன்றும் புரியவில்லை. குமார் தான் முதல் முதலில் வந்து செத்த எலியை கொண்டு சென்றது முதல் எல்லாவற்றையும் விவரமாக கூறினான். குமாருடைய ஊக்கத்தையும் உழைப்பையும் நாணயத்தையும் கண்டு செட்டியார் அவனை பாராட்டி மகிழ்ந்தார். அதன்பின் தன்னுடைய ஒரே மகளை குமாருக்கு திருமணம் செய்து கொடுத்தார் செட்டியார். ஊக்கமும் உழைப்பும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் எப்படியும் முன்னேறலாம். இப்போது புரிகிறதா அந்த பழமொழியின் விளக்கம் உங்களுக்கு? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உல்டா உலகத்தை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.